போட்டித் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நடந்த குரூப் 4 தேர்வு, அந்த தேர்வில் வந்த பொது அறிவு கேள்விகளை எடுத்து அதில் TNPSC எந்த மாதிரி பேட்டர்னை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இது வரைக்கும் என்ன நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு குரூப் 4 எக்ஸாமுக்கு படிக்கிறோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கை எடுப்போம். அதில் வந்து ஒவ்வொரு வகுப்பாக நம்ம படிப்போம். முதல்ல வந்து 10ஆம் வகுப்பு படிப்போம், அப்புறம் 11ஆம் வகுப்பு, அப்புறம் 12ஆம் வகுப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடமாக நம்ம போவோம். ஃபஸ்ட்டு பாடம் படித்தோம், ரெண்டாவது பாடம் படித்தோம், மூன்றாவது பாடம் படித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்கும் படிச்சுட்டு இருந்தோம். அப்படி தான் எக்ஸாம்லேயும் கேள்விகள் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த குரூப் 4 தேர்வுலேருந்து TNPSC அவங்களுடைய பேட்டர்ன் அப்படிங்கிறத மாற்றிட்டாங்க. அவங்களுடைய பேட்டர்ன் அப்படிங்கிறது சுத்தமாகவே மாறிடுச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் மாறினா தான் அடுத்தடுத்த தேர்வுகளை நம்ம நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். இல்லை நான் பழைய மாதிரி புக்கை தான் படிப்பேன் அப்படின்னா இனி பாஸ் ஆகிறது கஷ்டம்தான். ஏன்னா அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்க என்ன பேட்டர்னை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி தான் பார்க்கணும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கொஷின் பேப்பரில் அவங்க எந்த மாதிரி கொஷின் எடுத்திருக்காங்க, எந்த பேட்டர்னை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதன் மூலமாக நம்ம அடுத்த தேர்வுக்கு ரெடியாக போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு கேள்வி. ஃபஸ்ட்டு கேள்வியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்டிருக்காங்களான்னு கேட்டால் ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்கல. இவங்க ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியே இருந்து கேட்டிருக்காங்க. ஆனால் சிலபஸ்க்குள்ளே கேட்டிருக்காங்க. சமூக நீதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிலபஸில் ஒரு டாபிக் தான். ஆனால் டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க, பட் ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்கல. அப்போ இனி நம்ம என்ன பண்ணணும்? ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியேயும் படிக்கணும். சரி, வெளியே எதை நம்ம படிக்கிறது? அதான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. பட் இங்கே வந்து ஒரு ஐடியா என்னென்னா, சமூக நீதிக்காக அரசாங்கம் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு அரசு தான் கேட்பாங்க, அவங்க இந்திய அரசை கேட்க மாட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆரம்பித்தாங்க இல்லைங்களா, அவங்க காலத்திலிருந்து சமூக நீதிக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஏதாவது ஆணையம் அமைச்சிருக்காங்களா, ஏதாவது பரிந்துரை வழங்கியிருக்காங்களா, சட்டம் கொண்டு வந்திருக்காங்களா, ஏதாவது ஆண்டில் ஏதாவது முக்கியமான ஒரு மாற்றம் நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாத்தையுமே டீட்டெயிலாக படிக்கணும். அப்போ ஸ்கூல் புக் சோர்ஸும் பத்தாது, நம்ம அதை தாண்டியும் வெளியே போய் படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வந்து முதல் கேள்வி. ஓகேங்களா? அப்போ வந்து நமக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? ஸ்கூல் புக் பத்தாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சிலபஸ் தான் முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்போ நம்ம இப்போ அடுத்த தேர்வுக்கு படிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் என்னங்கிறத டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணி அதில் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து எடுத்து டீகோட் பண்ணி பார்க்கணும். அந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் அது சம்மந்தப்பட்ட தகவல் நம்ம நெட்டில் எடுக்க வேண்டியது தான், வேறு வழி கிடையாது. ஏன்னா இந்த சிலபஸ் பேட்டர்ன் அப்படிங்கிறது புதுசு. ஸோ எங்கேருந்து எடுத்து படிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே குழப்பம் தான். பட் நீங்களே ஓனாக மேக் பண்ணுறது தான் கொஞ்சம் பெட்ரு. நீங்கள் எடுத்து கூகுள் போட்டு பார்க்க வேண்டியது தான், வேறு வழி கிடையாது. அடுத்த குரூப் 4 தேர்வுக்கு படிக்க போகிறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கடினம். நீங்களாக நோட்ஸை மேக் பண்ணால் தான் உண்டு. இல்லைன்னா யாராவது அதுக்குள்ளே புதுசாக ஏதாவது நியூ சிலபஸ் படி வந்து மெட்டீரியல் கொடுத்தா தான் உண்டு. இனி நாம்ளே நோட்ஸ் மேக் பண்ணணும் அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். ஸோ பார்த்துக்கோங்க, ஸ்கூல் புக்கை தாண்டி கேட்குறாங்க, ஆனால் சிலபஸ் பேட்டர்னுக்குள்ளே வர்றாங்க. அடுத்து இந்த கேள்வியை பாருங்கள். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கிலேருந்து டைரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸோ அப்போ ஸ்கூல் புக்கும் முக்கியம், சரிங்களா? ஸ்கூல் புக்கும் நமக்கு முக்கியம். நீங்கள் கண்டிப்பாக அதையும் படிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நவசக்தி ஒன்று இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகம் 9ஆம் வகுப்பில் இருக்கும். அப்போ நீங்கள் பழைய சமச்சீர் புத்தகத்தையும் பார்க்கணும், புதிய சமச்சீர் புத்தகத்தையும் பார்க்கணும். பட் கண்டென்ட்டுக்குள்ளே வரணும், சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்டம் அதுக்குள்ளே வரும். ஸோ அதுக்குள்ளே வர்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ டாபிக் மாதிரி தெரியுது, பட் இவங்க வந்து எங்கே வேணால் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அடுத்து இந்த கொஷினை பாருங்கள். இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் சரியான வாக்கியங்களை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இனி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு வரி விடாமல் படிச்சாகணும். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்றில் தப்பு பண்ணால் கூட இந்த கேள்வி தவறாக போக வாய்ப்பு இருக்குது. நீதி கட்சி 1923 சென்னையில் நடந்த தேர்தலை புறக்கணித்தாங்களா? இந்த தகவல் நமக்கு தெரியணும். சுயராஜ்ய கட்சி 11 இடங்களை வெற்றி பெற்றாங்களா? இந்த தகவல் நமக்கு தெரியணும். சென்னையில் நீதி கட்சி அமைச்சரவை அமைச்சாங்களா? இந்த தகவல் நமக்கு தெரியணும். காமராசர் சென்னையில் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தினாரா? இதுவும் தெரியணும். ஸோ இந்த டேட்டாவில் 4 டேட்டாவில் எல்லா டேட்டாவும் தெரிஞ்சால் தான் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வரி விடாமல் படிக்க சொல்கிறாங்க, லைன் பை லைன் படிங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இனி நம்ம அப்படி தான் படிக்கணும். இப்போ பேச்சுக்கு இந்த தேர்தலை புறக்கணிக்கவில்லை அப்படின்னு நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏதோ ஒரு ஆப்ஷனை வச்சு போட்டேன்னா கூட இந்த கேள்வி தவறாக போக வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? அப்போ 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. 4 பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ஒவ்வொரு கேள்வி தான். அப்போ இங்கே பாருங்களேன், இது வந்து ஒரே ஒரு கேள்வி தான். ஒரு கேள்விக்குள்ளே 4 கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பேட்டர்ன் மாறிட்டு வருது. ஸோ நம்ம டெப்த்தாக படிக்க வேண்டிய சூழலுக்குள்ளே போயிருக்கோம். அடுத்து இந்த கொஷினை பாருங்கள். இஸ்ரோவால் GSLV F-15 rocket ஏவப்பட்ட தினம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்ன கேட்பாங்கன்னா 100வது ராக்கெட்னா என்ன, 50வது ராக்கெட் என்ன, அதில் முக்கியமாக என்ன கொண்டு போனாங்க, அதான் கேட்பாங்க. ஆனால் பாருங்கள், டேட்டை வந்து கேட்டு வச்சுருக்காங்க. ஸோ டேட் என்னங்கிறத நம்ம படிக்க மாட்டோம். யார் படிப்போம்? யாருமே படிக்க மாட்டோம். ஸோ அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல் அதையும் நீங்கள் படிக்கணும். ஸோ எத்தனை தான் படிக்கிறது அப்படின்னு தெரியல, சரிங்களா? இன்டெப்த்தாக கேட்டால் நம்ம எப்படி தான் படிக்க போகிறோம்னு தெரில. ஆனால் படிச்சு தான் ஆகணும்.
அடுத்து இந்த கொஷினை பாருங்கள். இது வந்து நுகர்வோர் பாதுகாப்பு அப்படிங்கிற தலைப்பின் கீழ் கேட்கப்பட்டிருக்கு. பட் இந்த கண்டென்ட் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் இருக்கும். நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள் இதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. பழைய சமச்சீர் புத்தகம் 10th கொடுத்துருக்காங்க, 10th கொடுத்துருப்பாங்க, சோசியல் சயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா எல்லாமே எங்கே இருக்கும்னா நுகர்வோர் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு சப்ஜெக்டே இருக்குது, 11th 12th இருக்குது, அங்கேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்த பேட்டர்ன் உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க, சிலபஸில் இருக்கிற டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க. பட்டு அதை வந்து வேறு இடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாருமே அங்கே படிச்சிருக்க மாட்டோம். எல்லாம் படித்தது பார்த்தீங்கன்னா காமனாக தெரிஞ்சது வந்து எக்கனாமிக்ஸு, பாலிட்டி, இதுதான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுதான் நம்ம படிப்போம் 11th 12th எல்லாமே. ஆனால் இங்கே பாருங்களேன், நுகர்வோர் பாதுகாப்பு அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சிலபஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இனி எங்கெல்லாம் சிலபஸ் கவர் ஆகுதோ அதை ஃபஸ்ட்டு தேடி கண்டுபிடிக்கணும், அதை தான் படிக்கணும். அதை தாண்டி நெட்டில் இருக்கிற சோர்ஸையும் நம்ம படிக்கணும். ஸோ படிக்கிறதுங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. இந்த ஒரு கேள்வியை பாருங்கள். தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை இயக்குநகரத்தின் இலவச அழைப்பு எண். ஸோ நம்ம எல்லாருமே என்ன படிப்போம் அப்படின்னா, ஊழல் தடுப்பு அப்படின்னா லோக் ஆயுக்தா, லோக்பாலு, அப்புறம் மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், நம்ம இதை பற்றி தான் படிப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், இப்போ கரண்ட்டில் வந்து ஊழல் சம்மந்தமாக அரசாங்கம் என்னென்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க, அவங்க ஏதாவது ஆப் லான்ச் பண்ணியிருக்காங்களா, இல்லை ஃபோன் நம்பரு இந்த மாதிரி டால் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது திட்டம் கொண்டு வந்திருக்காங்களா, ஸோ இந்த மாதிரியும் கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது டாப்பிக்குள்ளே வருது, பட் புக்கில் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இனி ஒவ்வொரு வெப்சைட்டாக போய் அவங்க ஏதாவது இனிஷியேட் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். ஸோ ரொம்ப கஷ்டங்க. இறுதியாக நம்ம இந்த கேள்வியோட முடிச்சுக்கலாம். இந்த கேள்வியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரை பற்றி கேட்டிருக்காங்க. பட் இந்த கண்டென்ட் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் இருக்குது, 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது, அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம்னா முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் படிப்போம். அவருடைய கோட்டை எவ்வளோ நீளம், எவ்வளோ அகலம், இது யாருமே படிச்சிருப்போமான்னு கேட்டால் படிக்கவே மாட்டோம். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட் இல்லைன்னு நம்ம விட்டுருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதுவும் குறிப்பாக இங்கே பாருங்களேன், 1799 ஜூன் 1 அன்று கட்டபொம்மன் 500 ஆட்களுடன் சிவகங்கை சென்றார். இதையெல்லாம் யாருமே மோஸ்ட்லி படிச்சிருக்க மாட்டோம், இதெல்லாம் முக்கியமான பாயிண்டே கிடையாது அப்படின்னு ஸ்கிப் பண்ணியிருப்போம். ஆனால் இதை வந்து கூற்று கொடுத்துட்டு எது தவறானது அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இனி நீங்கள் வரி விடாமல் தான் படிக்கணும், நாங்கள் எப்படி வேணால் கேட்போம், புக்கிலேருந்தும் கேட்போம், புக்கை தாண்டியும் நாங்கள் கேள்வி கேட்போம், ஆனால் சிலபஸ் பேட்டர்னுக்குள்ளே நாங்கள் வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்டைரக்டாக இனி அப்படி தான் கேள்வியும் வரப்போகுது.
அதனால் அடுத்து வரக்கூடிய தேர்வுக்கு தயாராகிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. நீங்கள் எல்லாருமே அதுக்காக படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய வேலை, நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸ் என்ன சிலபஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். சிலபஸில் இருக்கிற முக்கியமான கீவேர்டு என்னங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். பருவகாலம், மழைப்பொழிவு, இந்தியா நதிகள், இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த ஒவ்வொரு டாப்பிக்கையும் நீங்கள் தேடி தேடி படிக்கணும். நீங்களே நோட்ஸ் மேக் பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்டர் தான். ஆனால் டைம் இல்லை, இருந்தாலும் வேறு வழி இல்லை, அப்படி தான் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ சிலபஸ் என்னங்கிறது தெரியணும், அதுக்குள்ளே இருக்கிற கீவேர்டு என்னங்கிறது தெரியணும், அந்த கீவேர்டு தொடர்பான புத்தக தகவல்கள் தெரியணும், அது சார்ந்த வெளி தகவலும் நமக்கு தெரியணும், கரண்ட் அஃபேர்ஸை நல்லா உற்று நோக்கணும். இப்படி பண்ணால் தான் அடுத்த தேர்வில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஸோ இனி வரும் காலங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப ஹெவியாக படிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஸ்கூல் புக்கை மட்டும் படிச்சுட்டு போகிறோம் அப்படின்னா வேலைக்கு ஆகாது, சரிங்களா? அதாவது இது யாருக்கு பாதிப்பு அப்படின்னா கிராமப்புற மாணவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பாதிப்பு தான். ஏன்னா நகரத்தில் இருக்கிற ஒரு மாணவர் வந்து ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருவார். ஆனால் கிராமப்புற மாணவர்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சோர்ஸ் வந்து ஸ்கூல் புக்கு மட்டும்தான். அவங்க இந்த மாதிரி டீகோட் பண்ணி பார்க்காம நம்ம ஸ்கூல் புக்கையே படிச்சுட்டு போவோம் அப்படின்னு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா வேலைக்கே ஆகாது. ஏன்னா இனி வரும் காலங்களில் சிலபஸ் மட்டும்தான் எடுபடும், சிலபஸை மட்டும்தான் படிக்கணும், சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு தெரிய வந்துருச்சு, சிலபஸ் தான் முக்கியம், சிலபஸில் இருக்கிற பாயிண்ட்டு முக்கியம், அது தொடர்பான ஸ்கூல் புக்கு, வெளி சோர்ஸ் முக்கியம். முடிஞ்சால் நாமளே நோட்ஸ் மேக் பண்ண வேண்டியது தான், வேறு வழி கிடையாது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்த்துட்டோம். இந்த நியூ சிலபஸ் பேட்டர்னை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் அடுத்த தேர்வுக்கு படிக்கிறீங்கன்னா மறக்காமல் நீங்கள் சிலபஸை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற கீவேர்டை வச்சு நீங்களே வந்து கண்டென்ட்டை மேக் பண்ணிக்கோங்க, அதான் பெட்ரு. ஓகேங்களா? சரிங்க நண்பா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.